ஹெல்த்தியான உளுந்தங்களி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லதுங்க சாப்பிட்றது. இந்த மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு லஞ்சு பாக்ஸில் பண்ணி கொடுத்து விடுங்க. ரொம்ப நல்லதுங்க அது சாப்பிட்றது. நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு உளுந்தங்களி கிண்ட போகிறாங்க. ஹெல்த்தியான உளுந்தங்களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டுக்கால் வலியெலாம் வராதுங்க. இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு முட்டுக்கால் வலியெலாம் வராது. ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். வயசுக்கு வந்த பெண்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் களி பண்ணி கொடுப்பாங்கங்க. உளுந்தங்களி வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இல்லாட்டா நெய் ஊற்றி கொடுப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தி அது. முக்கியமாக நல்லெண்ணெய் தான் ஊற்றி கொடுப்பாங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப ஹெல்த்திங்க. வயசுக்கு வந்த பெண்களுக்கெல்லாம் தலையில் எண்ணெய் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சு, அப்புறமா வந்து உளுந்தங்களிலையும் நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி, முட்டை பச்சை முட்டை கொடுப்பாங்க, நாட்டுக்கோழி முட்டை, அதுலேயும் நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி கொடுப்பாங்க வயசுக்கு வந்த பெண்களுக்கு. ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தாங்க வயசாக வயசாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் வயசுக்கு வர பெண்கள் இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க உளுந்தங்களி வந்து. வயசுக்கு வந்த பெண்கள்னால் எல்லாருமே சாப்பிடலாம். பெண்கள் எல்லாரும் சாப்பிடலாம், ஆண்களும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு வந்து ஆரோக்கியம், ரொம்ப ஆரோக்கியங்க கருப்பு உளுந்து வந்து. சும்மா நீங்கள் ஒரு மாதத்துக்கு 2 தடவை 3 தடவை வாரத்தில் ஒரு நாள் கிண்டி கொடுங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுங்க. குழந்தைகள் வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதுவும் பனை வெல்லம் போட்டு தான் பண்ணணும், நாட்டு சக்கரெலாம் போடக்கூடாது. பனை வெல்லம் போட்டு பண்ணுங்க, ரொம்ப ஹெல்த்திங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் உளுந்தங்களி.
இப்போ உளுந்தங்களி கிண்டுறதுக்கு 4-5 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், சுக்கு எடுத்து வச்சுருக்கேன், பனை வெல்லங்க 1/4 கிலோ எடுத்துருக்கேன், நல்லெண்ணெய் ஒரு பவுல் எடுத்துருக்கேன், அரிசி ஒரு 4 ஸ்பூனு, உளுந்து ஒரு பவுல் எடுத்துருக்கேங்க. உளுந்து அரிசி நம்ம திரித்து எடுத்துக்கலாம். ரேசை வறுத்து திரித்து எடுத்துட்டேன். கொஞ்சம் குறை குறைன்னு திரிச்சிக்கோங்க, ரொம்ப பொடியாக திரிக்காதீங்க. இப்போ திரித்து எடுத்தாச்சு. பனை வெல்லத்தை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். மொத்தத்தில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. பனை வெல்லத்தில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க காய்ச்சறதுக்கு. அப்புறம் மாவு நீங்கள் கலக்கி ஊற்றணுன்னா அதுலேயும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு நம்ம கடாயில் ஊற்றி விடணுங்க. சிலவங்க வந்து தண்ணி கொதிக்க வச்சு வெறும் மாவை தட்டி கிண்டுவாங்க. அந்த மாதிரி கிண்டுதாக இருந்தாக்கா 3.5 டம்ளர் வைங்க, அரை டம்ளர் பாகு வெல்லத்தில் போட்டு காய்ச்சிக்கோங்க. பனை வெல்லத்தில் விட்டு நான் வந்து மாவை கரைச்சி தான் கிண்ட போகிறேன். அதனால் இதில் அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் கடாயில் ஊற்ற போகிறேன், 2 டம்ளர் மாவில் விட்டு கரைக்க போகிறேங்க. ஒரு கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். மாவை வந்து ஒரு கடாயில் தட்டி நம்ம தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். 4 டம்ளர் தண்ணி கரெக்டாக வைங்க, உங்களுக்கு பதம் கரெக்டாக வருங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்க தண்ணி ஊற்றிடலாம்.
இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம அதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கை விடாமல் கிண்டணும், நல்லா கட்டி விழுந்துடும். கட்டி இல்லாமல் கிண்டினா தான் நல்லா கரெக்டாக கிடைக்குங்க உங்களுக்கு. மாவு பூரா ஊற்றியாச்சு. மாவும் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கூட கை விடாமல் அடுப்பை மீடியம் சிலிமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. சீக்கிரம் வெந்துருங்க மாவு வந்து. எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்கன்னா, ஃபஸ்ட்டு கருப்பட்டி பாகை காய்ச்சிருவாங்க. காய்ச்சி வடிகட்டி எடுத்து தண்ணியெல்லாம் அளந்து வச்சு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் மாவை தட்டி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே மூடி விட்ருவாங்க. அந்த மாவு அதிலேயே நின்று வேகும். அதுக்கப்புறம் தான் கிண்டுவாங்க. தேங்காவும் போடுவாங்க எங்கள் அம்மா வந்து. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாட்டு. உருட்டி ஒரு வாளி நிறைய வச்சுருவாங்கங்க. அப்போல்லாம் மிஷின் கிடையாது திரிக்கிறதுக்கு, திருவையில் போட்டு தான் திரிப்போம் நாங்கள். திரித்து ஆள் கொஞ்சம் கொஞ்சம் திரிப்போம். திரித்து ஒரு வாளி நிறைய கிண்டி வச்சுருவாங்க. எல்லோரும் ஒவ்வொரு உருண்டை எடுத்து காலையில் சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதெல்லாம் யார் திரித்து கிண்டுதாங்க? மிஷினில் திரிச்சுமே இப்போ கிண்டதுக்கு கஷ்டப்பட்டு கிண்ட மாட்டேக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்திங்க. கடையில் வாங்கி நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதோட இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ பனவெல்லத்தை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்கனால நான் ஸ்பூன் போட்டு கரைச்சி எடுக்கேன். ஒரு கிளாஸ் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு தண்ணி கரெக்டாக இருக்குங்க காய்ச்சறதுக்கு. அரை டம்ளர் தான் ஊற்றிருந்தேன். அதனால் வந்து பாகு வந்து கட்டியாக இருக்குது. இப்போ கிண்டிடலாம். தேங்காவும் தண்ணியும் ஃபஸ்ட்டே கொதிக்க விட்ருவாங்க. கொதிக்க விட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து தான் மாவை தட்டுவாங்க. மாவு தட்டியும் ஒரு மணி நேரம் கழித்து தான் கிண்டுவாங்க எங்கள் அம்மா. அடுப்பு காந்தல்லே கிடந்து கிண்டுவாங்க. விறகடுப்பு தான் அப்போது. காந்தல்லே போட்டு கிண்டுவாங்க. கெட்டே போகாதுங்க. ஒரு வாரம் வரைக்கும் உருண்டை பிடிச்சி வச்சுருவாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு குழி பிடிச்சி வாளியில் வச்சுருவாங்க. ஆளுக்கு ஒரு உருண்டை காலையில் எடுத்து தருவாங்க. சாப்பிடுவோம். அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஆட் பண்ணிடலாம். சின்ன குழந்தைகளே கிண்டி கொடுத்து பழகுங்க. சாப்பிட்டு வரும் பிள்ளை குழந்தைலேருந்து. ஸ்நாக்ஸ் மாதிரி உருட்டி உருட்டி லஞ்சு பாக்ஸில் வச்சு கொடுத்து விடுங்க. ஸ்நாக்ஸ் ஆட்டு கொடுத்து விடுங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க. நல்லெண்ணெயும் நல்லா செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் ஊற்றி கிண்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்து வருது. சட்டியில் அப்படி ஒட்டாமல் வரணுங்க.
இது வந்து நம்ம 3 மடங்கு உளுந்து போட்டிருக்கோம், 1 மடங்கு தான் அரிசி போட்டிருக்கோம். அப்போல்லாம் என்ன செய்வாங்கன்னா 4க்கு 1 தான் அரிசி, 4 மடங்கு போட்டு 1 மடங்கு தான் உளுந்து போடுவாங்க. திருவையில் போட்டு திரித்து களி கிண்டுவாங்க. கொஞ்சம் உருந்தால தான் திரிப்பாங்க, பரபரன்னு திரித்து கிண்டுவாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து, நல்லா பச்சை கலரில் இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து திரிக்கோம், மிக்சியில் போட்டு திரிக்கோம். அப்போ திருவையில் போட்டு தான் ஒவ்வொரு தடவை மாற்றி மாற்றி திரிப்போம். கிண்டி இறக்கியாச்சு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாங்க. குழி பிடிச்சி இந்த மாதிரி நடுசுல கரண்டி வச்சு குழி பிடிச்சிக்கோங்க. குழி பிடிச்சிட்டு நடுசுல நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஒரு உருண்டை உருட்டினா 2 பேரும் சாப்பிட்லாங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சூப்பரான உளுந்தங்களி கிண்டியாச்சுங்க. கருப்பு உளுந்து போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.